ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்னைக்கு சில எக்ஸாம்பிள்ஸோட நல்லவாளாக இருக்கிறதுக்கும் இளிச்சவாயாக இருக்கிறதுக்குமான டிஃப்ரென்ஸ் நான் சொல்லலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். இது என்னோட வாழ்க்கையில் நான் அனுபவ பாடமாக கற்றுண்டது, அதனால் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு ஒரு எண்ணம். நான் சின்ன ரொம்ப சின்ன வயசுலேருந்தே நல்லவாளாக இருக்கிறது தான் நம்மளோட டியூட்டி, அப்படி தான் நம்மளாம் இருக்கணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பினேன். இது எதனாலன்னா, நம்மளை நாலு பேர் இது வடிவேலு ஜோக்கில் சொல்கிற மாதிரி நல்லவன் சொல்லிட்டான்ற மாதிரி எனக்கு ஒரு இன்சிடெண்ட் நடந்தது. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறச்சே ஸ்கூலில் வந்து ஏதோ கேர்ள்ஸ் எல்லாம் எங்கேயோ ஏதோ நாட்டியாக ஏதோ குறும்பா பண்ணிட்டா, என்னன்னு ஞாபகம் இல்லை. ஆனால் அப்புறம் கிளாஸ்க்கு வந்ததுக்கப்புறம் அந்த வழியாக கிராஸ் பண்ணினேன்னா இல்லை அவளோட இருந்தேனான்னு தெரியல, மீனாட்சி தான் பண்ணினான்னு சொல்லிட்டான். டீச்சருக்கும் தெரியறது நான் பண்ணலைன்னு. அப்போ டீச்சர் சொன்னால், மீனாட்சி நல்லவோ, பழி போட்டால் வாயை திறக்க மாட்டா, எல்லாத்துக்கும் அடங்கி போவா, அவள் நல்லவோங்கிறதுனால அவளை பழி போடுறேலா நீங்களாம் அப்படின்னு சொல்லி கேட்டா. இது வந்து அப்போலேருந்து புத்தியில் உட்காந்துருது, நம்ம நல்லவோ, நம்ம ஏற்று பேசக்கூடாது, பழி போட்டாலும் வாங்கிக்கணும், ஏன்னா நம்ம நல்லவோ அப்படின்னு. இது யார்கிட்டயாவது நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தா, அண்ணாக்கள்கிட்டயோ தம்பிகிட்டயோ இல்லைன்னா அம்மா அப்பா கிட்டேயோ, என்னை வளர்த்தது அத்தங்கான்னு, அம்மாவோட அத்தங்கா, அம்மா ஆற்றுல இருக்கிறச்சே, அப்போது அவாகிட்டேயோ ஷேர் பண்ணியிருந்தா அவள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்க போகிறா. ஆனால் நம்ம இது ஒரு விஷயமாகவே யோசிக்காமல் ஷேர் பண்ணிக்காமல் இதையே மைண்டில் வச்சுருந்தது. இது விருட்சமாக வளர்ந்து என்னோடய டுவெண்ட்டீஸ்லலாம் ரொம்ப குட்டை குட்டை குனிஞ்சுன்னு இருப்பேன். ஒரு தடவை குட்டினா அது அவா தப்பு, குட்டின்டே இருந்தான்னா அது அவா தப்பே கிடையாது, நம்ம தப்பு. நம்மளை ஒரு வார்த்தை ஒருத்தர் ஒரு தடவை சொல்லிட்டா அது அவா தப்பு. ஒரு ஒரு தடவையும் நம்மளை ஹா ஹர்ட் பண்ணுறா, த நம்மளை வந்து குத்தி பேசுகிறா, தப்பாக பேசுகிறா அப்படின்னா அது அவா தப்பு இல்லவே இல்லை, நம்ம தப்பு. இந்த அளவுக்கு எனக்கு புரியறது, நான் தான் இடம் கொடுக்குறேன்னு புரியறது. ஆனால் என்ன பண்ணணும்னு எனக்கு அப்போ தெரியல, யாருக்கு எப்படி பதில் சொல்லணும்னு தெரியல. ஏன்னா இது ரொம்ப சின்ன வயசுலேருந்தே ரொம்ப நல்ல பொண்ணுக்கு அடையாளம்னா இது இதுதான் அப்படிங்கிற மாதிரியே வளர்ந்த மைண்ட் செட்டில் எதுக்கு எதுக்கு என்ன பதில் சொல்லணுங்கிறது தெரியல. அது கேட்டுக்கணும், அப்படி அவள் சொல்லாமல் இருக்கிறதுக்கு தானே அவள் பார்க்கணும். நம்ம ஏன் வந்து அதுக்கு எதிர்த்து பேசி பதில் பேசி கெட்டவாளாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம், பகவான் பார்த்துட்டு இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் என்ன மிஸ்டேக்னு நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, நான் பண்ணின வரைக்கும் எனக்கு வந்து இதை என்னை மாற்றிக்கணுன்னே தோணலை. பகவானே எல்லாரையும் மாற்ற மாட்டியா, நல்லவாளாக்க மாட்டியா, இப்படி தான் இருந்தது மைண்ட் செட். ஆனால் நம்ம ஒரு குழந்தை பிறந்து ஒரு தாயாகி தாயாக வளருவோம். ஒரு பெண்ணாக வளர்ந்த நம்ம ஒரு தாயாக அதுக்கப்புறம் தனியாக வளருவோம். நம்ம குழந்தைய ஒருத்தர் ஒன்று சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அப்போது அங்கே வந்து குட்டை குட்டை குனியறது இதெல்லாம் நம்ம பண்ணுறதில்ல. என்ன என்ன இருந்தாலும் அந்த தாய்மைங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். எப்பேற்பட்ட அடி மக்கையும் புத்திசாலி ஆக்கிடும். எனக்கு எனக்கு அதுதான் நடந்ததுன்னு வச்சுக்கோங்க. ரசிகா பிறக்கறச்சையே because அது குழந்தை வந்து இறந்தே பிறக்குங்கன்னு சொல்லிட்டு எட்டு மாதத்துலேயே எடுத்துட்டான். அதில் அவள் she பா she was born with some difficulties. அப்போ யாரோ சொன்னால், ஆ ஊனமுற்றோருக்கெல்லாம் அவள் பெரியவளானா நீ கவலைப்படாத, எஸ்டிடி பூத்லாம் வச்சு கொடுப்பா, உன் பொண்ணுக்கு ஒரு எஸ்டிடி பூத்தாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி they told. யாருமே அவளை போய் கேட்கல. இப்போ அவள் அப்போ வந்து அவளுக்கு என்ன ஒரு வயசு கூட இருக்காது, ஒரு வயசு அப்போ அந்த டயத்தில் யாருமே அவளை கேட்கல. அவளாக வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ரீயாக ஒரு அட்வைஸை தெளிச்சிட்டு போனான். இது வந்து அடுத்தவளை காயப்படுத்துங்கிற அளவுக்கு அவள் யோசிக்கிறாளா யோசிக்கலையான்னு தெரியல. ஆனால் அப்போதான் முத முதல்ல இதை ஆரம்பத்திலேயே வெட்டணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு உதிச்சுது. இவாளெல்லாம் யாரையுமே பேச விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் உதிச்சுது. அந்த எண்ணம் உதிச்சாதான் அந்த வழி பிறக்கும், வழி பிறந்தாதான் வார்த்தை வரும். அவள் யாரோ அத்தையோ மாமியோ யாரோ யார் அப்படி சொன்னாலோ அந்த பர்சன் கிட்ட நான் வந்து எனக்கு என்ன அறியாமையே இது எல்லாமே பிரெயின் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வேலை பண்ணுறது. ஒரு தாயாக ஆனதுக்கப்புறம் என்ன மாதிரிலாம் நம்ம மாறுறோம் பாருங்க. ஆட்டோமேட்டிக்காக வேலை பண்ணுறது. வேலை பண்ணி இவ்வளோ கவலைப்படுற குழந்தைக்காக நீங்கள் இந்த இதை பற்றி பயப்படவே வேண்டாம். இந்த குழந்தை பெருசாகி இரநூறு பேருக்கு வாழ்க்கை கொடுக்கும், அதை நீங்கள் இருந்து பார்க்க போறீங்க அப்படின்னு சொன்னேன் நான். அவளுக்கு யாரோ ஒருத்தர் எஸ்டிடி பூத் வச்சு கொடுக்க வேண்டாம், இது நாலு பேருக்கு வேலை பண்ணி வச்சு நாலு பேருக்கு பாஸாக இருந்து நான் நிறைய பேருக்கு லைஃப் கொடுக்க போகிறது, அது நீங்கள் இருந்து பார்க்க போறேன் அப்படின்னு. இது எதிர்த்து பேசின மாதிரியும் ஆகாது, இன்னொருத்தர் என்கிட்ட இந்த மாதிரி கொண்டு வராதுன்னு சொன்ன மாதிரியும் ஆச்சு. இப்படி ஒரு வழி இருக்கு அப்படிங்கிறது எனக்கு அப்போதான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறத்துலேருந்து குழந்தைய ஏதாவது சொன்னால் மீனாட்சி சும்மா இருக்க மாட்டா அப்படிங்கிறது வரைக்கும் தான் மக்களோட மனசில் இருந்தது. அப்புறம்தான் எனக்கு புரிஞ்சுது, இதையே நம்மக்கிட்ட நம்மளே அப்ளை பண்ணிக்கவே இல்லை. மீனாட்சி ஏதாவது சொன்னால் மீனாட்சி சும்மா இருக்க மாட்டான்னு ஏன் நம்ம வந்து கொண்டு போகவே இல்லை அப்படிங்கிறது எப்போ பார்த்தாலும் ஊ ஊன்னு உட்காந்து அழுதுன்னு இருந்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. எல்லாத்துக்கும் அழறோமே அசடு மாதிரி அப்படின்னு. ஏன்னா குழந்தையே ஒரு தடவை கேட்டது, நீ ஏம்மா எல்லாத்துக்கும் அழற அப்படின்னு. எனக்கு அப்போ ரொம்ப அசிங்கமாக போயிடுது. அப்புறம்தான் வந்து நம்மளே வளரணும் அப்படிங்கிற முடிவு எடுத்து நம்மளை யாராவது ஏதாவது சொன்னால் கூட நம்ம வந்து இந்த மாதிரி யாரையும் அதட்டி உட்கார வைக்க வேண்டாம், பட் அமைதியாகவே காயப்படுத்தாதே, உனக்கு உரிமை இல்லை அப்படிங்கிறத சொல்ல கற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் புத்தியில் உதிச்சுது. எப்போ அந்த எண்ணம் புத்தியில் உதிச்சுதோ வழியும் பிறந்தது.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது நான் டே டு டே லைஃப்லேயே அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்மளை டேக்கன் ஃபார் கிராண்டடாக எடுத்துக்கக்கூடாதுங்கிறது ஒரு ஒருத்தருக்கும் இருக்கணும். நானும் யாரையும் டேக்கன் ஃபார் கிராண்டடாக எடுத்துக்கப்படாது, யாரும் என்ன எடுத்துக்க அலோ பண்ணவும் கூடாது. ஆமாவா இல்லையா? சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எல்லாரும் அப்படி இருக்க மாட்டா. நான் வந்து செக்ரட்டரியேட்லேருந்து டி நகருக்கு ஆட்டோவில் போனேன். ஓ ஊபர் போட்டுன்னு போனேன். தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்தது. அவள் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா கேட்டால் கொடுத்தாச்சு. ஸோ திரும்பி வரும்போது எனக்கு என்னன்னு தெரியல, இன்டர்நெட் வேலை பண்ணல. அப்போ லோக்கலாக ஒரு ஆட்டோ டிரைவர் கேட்டால் செக்ரட்டரியேட் கிட்டே என்னை கொண்டு விடணும், இந்த இடத்துக்குலாம் என்னை கொண்டு விடணும் செக்ரட்டரியேட் பக்கத்தில் அப்படின்னு. அப்போ நானூறுரூபா கேட்டான். நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் பில் ஆயிருக்கு, இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம் வரச்சே. அதாவது டிராஃபிக்காக இருக்கிற சாயங்காலம் ஆறு மணி டயத்துக்கு. திரும்பி போகும்போது ஒம்போதரை மணி, அவ்வளோவா டிராஃபிக் கிடையாது அந்த அந்த ஏரியாவில். எதுக்கு நானூறுரூபா கேட்குறான்னு புரியல. நானூறுரூபா எதுக்குண்ணா அப்படின்னு. ஆ போயிட்டு நான் சும்மா ரிட்டர்ன் வரணும்ல, யார் கொடுப்பா அப்படின்னு கேட்டார். அப்புறம் நானூறுரூபா ரொம்ப ஜாஸ்தினா, நான் வரும்போது ஊபருக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் கொடுத்தேன். நான் ஒரு நூற்றம்பது ரூபா மேக்ஸிமம் கொடுக்க முடியும், இல்லைன்னா இரநூறுபா வேணாலும் கொடுக்குறேன், நானூறுரூபா ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு. அவர் உடனே ஆட்டோவில் ஏறுறதுக்கு வசதி இல்லாதவங்கெல்லாம் ஏன் ஆட்டோ கூப்பிட்டு கேட்குறீங்க அப்படின்னு திட்டினார் என்ன. இது வந்து தேவையில்லாத பேச்சு, கட்டுப்படி ஆகாதுமா நீ போமா அப்படின்னு சொல்லலாம். அவர் ஆங்கிளில் அவர் கரெக்டு, நம்ம ஆங்கிளில் நம்ம கரெக்டு. கட்டுப்படி ஆகாதுமா போமான்னு சொன்னால் வேற, அது கூட ஓகே. ஆனால் இப்படி சொல்லியிருக்கக்கூடாது. தென் I told, கடவுள் அனுகிரகத்தில் இந்த மாதிரி நாலு ஆட்டோ வாங்குற வசதியில் கடவுள் என்ன வச்சிருக்காருன்னா, ஆனால் நானூறுரூபா கொடுத்து உங்கள் ஆட்டோவில் போகிறதுக்கு எனக்கு தான் மனசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அது இது ஆட்டோ அந்த ஸ்டாண்டில் அவருக்கு கொஞ்சம் அன்ஈஸியாக இருந்ததா அது எப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் யாரும் என்னை காயப்படுத்தக்கூடாது. அது ஆட்டோக்காரராக இருந்தாலும் சரி, அல்டிமேட்டு பவர்ஃபுல் பர்சனாக இருந்தாலும் சரி, யாரும் நம்மளை காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது. ஆற்றுலையுமே அப்படிதான், ஒரு வார்த்தை சொல்லி யாரையுமே யாரையுமே காயப்படுத்தக்கூடாது. இப்போ நான் அனிக்ஷாவை ஏதாவது சொல்லிட்டா கூட என்னை ஏன் காயப்படுத்தினேன் அப்படின்னு கேட்கும். அப்போ தான் எனக்கே புரியும், குழந்தை தானேன்னு நம்ம அட்வான்டேஜ் எடுத்துன்னு ஏதாவது திட்டிடுறோமோ தப்பு பண்ணினாக்கா அப்படின்னு. இது நம்ம ஒரு ப்ராக்டிஸில் கொண்டு வந்தோம்னா ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் நம்ம இளிச்சவாயாக இருக்க மாட்டோம், நல்லவாளாக இருப்போம். இல்லைன்னா என்ன ஆகுதுன்னா, நம்ம நல்லவாளாக இருக்கிறதுனாலேயே இளிச்சவாயாக இருந்துட்டு கன்னிங்காக இருக்கிறவாளை ஸ்மார்ட்டுன்னு நினச்சின்றோம். அது இன்னும் டேஞ்சர் இல்லையா? யோசிச்சு பாருங்க. நமஸ்காரம்.